வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம், தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான காலை விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் நமக்கு வந்து பெரிய சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி அஞ்சு ரூபாவாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு நூற்றி நாலு ரூபாய் வரைக்கும். எட்டு கிராம் எட்நூற்றி நாற்பதாக காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து எட்டு ரூபாய் விலை செஞ்சு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் மூன்றாயிரத்துலேருந்து ஏழாயிரம் இல்லை எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. பதினேழு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக காணப்படுது. நூற்றி முப்பத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் சவரனுக்கு எவ்வளோ சரியும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதே போல் நூறு கிராமுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் நமக்கு வந்து ரெண்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரன் சரிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு அறுபதாயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ அறுபதாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுற இது நூறு கிராமுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. இதே வாரத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு தங்கத்தோட விலை ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்தும் விதமாக ஒரு சில காரணிகள் இருக்குது. அதை பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு காரணங்களை புரியும். இந்தியாவின் ஜிடிபியில் தங்கம் சார்ந்த துறை ஒன்று புள்ளி மூன்று பங்கு அளிக்கிறது. நாட்டில் சுமார் இருபது முதல் முப்பது லட்சம் பேர் தங்கம் சார்ந்த தொழில் ஈடுபட்டு வருகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட்டில் ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட்டதில் நிதியமைச்சர் நமக்கு தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைத்தார். இதனால் நாட்டில் முறைகேடாக இறக்குமதி செய்யப்படும் தங்கம் தடுக்கப்பட்டுள்ளது என்று உலக தங்க அமைப்பு நமக்கு ஒரு தகவலை கொடுத்துள்ளது. அதனால் இந்த வருடத்திலும் நமக்கு தங்கம் மீதான வரியை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. அதே வேளையில் அப்படி உயர்த்தப்பட்டாலும் அது மிகவும் குறைவான அளவே இருக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் ஒரு கருத்தாக தெரிவித்துள்ளனர்.